கன்னி ராசியில் பிறந்தவர்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் நண்பர்களோடு வாழக்கூடியவர்கள், துரோகம் என்பதை நினைக்காதவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் நிறைய துரோகிகளை சந்திக்க வேண்டிய ஒரு மாதமாக அமையும். நீங்கள் உங்களுடைய பார்வையில் இருக்கக்கூடிய கோளாறுகளை சரி செய்து கொள்வது நல்லது. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மருத்துவ செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டுமென்றால் உங்களுடைய தூக்கமின்மையை குறைத்து நல்ல விதமாக தூங்குவதற்கு பாருங்கள். அதிக நேரம் உங்களுடைய கைபேசியை பார்ப்பதை நிறுத்திவிட்டு நீங்கள் உங்களுடைய தூக்கமின்மையை குறைத்து கொண்டு ஓய்வெடுப்பதற்கு பாருங்கள். கணவன் மனைவி சிறு சிறு சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மகன் மகள்களை அதிகம் மனது புண்படும் அளவிற்கு பேசாதீர்கள். அது உங்களுக்கு பாதகமாக அமைந்துவிடும். நல்ல எண்ணங்களோடு உங்களுடைய இந்த மாதத்தை இறை வழிபாட்டோடு கடந்து கொள்ளலாம். பிரதோஷ காலங்களில் இறை வழிபாட்டில் கலந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் கிருத்திகை அன்று முருகனுடைய வழிபாடு என்பது உங்களுக்கு மிக முக்கியமானது. இந்த வழிபாடுகளை செய்தீர்களேயானால் இந்த மாதம் என்பது சிறப்பான ஒரு மாதமாக அமைந்துவிடும். நன்றி. இந்த செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாயிருக்கிறார். இந்த செவ்வாய் கிரகம் என்பது எல்லா ராசிகளுக்கும் ஒவ்வொரு இடத்திலிருந்து அதனுடைய பலனை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. செவ்வாயினுடைய உச்ச வீடு என்பது விருச்சகம், மேஷம். இந்த ரெண்டு வீட்டிலும் ஆதிக்கம் கொண்டு நடத்தக்கூடிய ஒரு ராசியாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய் கிரகம். மங்கள செவ்வாய் அப்படின்னு பேரு. அங்காரகன் தான் முருகன், முருகன் தான் அங்காரகன். நம்முடைய இந்த செவ்வாய் என்பது ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் அமைந்து விட்டால் கண்டிப்பாக அது செவ்வாய் தோஷமாக மாறிவிடும். அந்த தோஷத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் பரிகாரம் செய்தாலெல்லாம் நடக்காது. அந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும். இந்த மாதம் சூரியன் கும்பத்திலும் செவ்வாய் மகரத்திலும் இருக்கிறார். மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்பது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. இந்த செவ்வாய் மகரத்திற்கு வந்திருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. செவ்வாய் மூலமாக இருக்கக்கூடிய திருமண தடை, செவ்வாய் தோஷத்தினால் கல்யாணம் ஆகலை, செவ்வாய் நீச்சமானதனால் கல்யாணம் ஆகலை, செவ்வாயினுடைய அனுகிரகம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் திருமண தடை நீங்கும்.
திருமணம் நடைபெறும். அதேபோல் இந்த செவ்வாய் தான், அங்காரகன் தான் பூமாதேவியினுடைய குமாரன். வாஸ்து சம்பந்தமான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியவரும் இவராகவே இருக்கிறார். புதிய மனை வாங்குவதற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரும் இவரே. அதனால் இந்த மாதத்தில் புதியதாக வீடு வாங்கக்கூடிய, மனை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது நிறைய இருக்கிறது. அதேபோல் செவ்வாயில் உங்களுடைய ஜாதக தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக திருமண தடை நீங்கி வெற்றி அடைவீர்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலே நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சூரியனுடைய ஆதிக்கம் நன்றாக இருப்பதனால் கண்டிப்பாக வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி.
மேசராசி ராசிக்கு ஒன்றாவது வீடு, தலையான கிரகம், நம்பர் ஒன் ராசி. அந்த மேச ராசியில இன்னைக்கு குரு பகவான் பலமா இருக்கிறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அந்த குரு பகவான் பலமா இருக்கிறனால அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் மேச ராசிக்காருக்கு என்ன இருக்குது, என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்கறத இந்த கிளி மூலியமா சொல்றேன். நல்ல சீட்டா பார்க்கலாமா? இந்தா மேச ராசி நேயர்கள், தன லாபம் தன லாபம் வரப்போகுது. அஷ்டலட்சுமி கடாட்சியம் இருக்க போகுது. குருவுடைய பலன் நல்லா இருக்கிறனால வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. தடப்பட்ட சுபகாரியமா இருக்க வேண்டிய திருமணம், குழந்தை பாக்கியம், அந்த மாதிரி அனுகூலங்கள்லாம் இந்த மேச ராசிக்காருக்கு இப்ப இந்த வருஷம் வரக்கூடிய தன்மை நிறைவா இருக்கு. பல சுபகாரியங்கள்லாம் மேச ராசிக்காருக்கு நடக்கக்கூடிய நேரம் இனிமேதான் ஐயா. எல்லாருக்கும் நல்லபடியா நடக்கும் மேச ராசிக்காரர்களுக்கு.
சுய தொழில் தொடங்கணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கான காலம் கைக்கூடி வராம இருக்கும். அப்படியாப்பட்டவங்க மேஷ ராசியில சுய தொழில் தொடங்க வாய்ப்பு இருக்குங்களா?
சித்திர மாசம், சித்திர மாசத்துக்குள்ள, அதாவது ஏப்ரல் மாசத்துக்குள்ள ஒரு பொட்டி கடை வச்சா கூட அடுத்த வருஷம் ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸா மாறிடும். ஒரு சாதாரண ஒரு பழக்கடை வச்சா கூட பெரிய லெவலுக்கு பழக்கடை வைக்கக்கூடிய ஒரு நேரங்காலம் இருக்கு. சுய தொழில் செய்யறவங்களுக்கு தான் இந்த மேசராசி நூத்துக்கு நூறு பலன். ஏன்னா மேசராசியில குரு பகவான் பலமா இருக்கிறார். தொட்டதெல்லாம் விளங்கும். மண்ணும் பொன்னாகக்கூடியது மேசராசிக்காருக்கு. பல நஷ்டம் பல கஷ்டங்கள் அடைஞ்சவங்களுக்கு இந்த வருஷம் இந்த மேசராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் நூத்துக்கு நூறு பலன் கொடுப்பாரு.
பல வழிகளை சொன்னீங்க. உங்களோட நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கு ஒரு சின்ன சூட்சமம் மட்டும் சொல்றேன், அதை மட்டும் கேட்டுக்கோங்க.
ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல சென்னையில இருக்கிறவங்க சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு. சரணா பல பல தெய்வங்களை உள்ளடக்குன்னு அந்த சரபேஸ்வரருடைய அனுகிரகத்துல உடம்புல நோய், கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்துல சப சுபகாரியம் நடக்காம எந்த ஒரு இன்னலும் சாதாரணவனையும் உச்ச நிலையில ஆக்கக்கூடியது மாடம்பாக்கம், சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில் தாம்பரத்துக்கிட்ட. நாலரை டு ஆறு ராவுகால பூஜையை பதினோரு வாரம் தலைவணங்கி அங்க நின்று அந்த தீர்த்தம் தலையில பட்டுச்சுன்னா குப்பமேடும் கோபுரமாகும். நோயில் இருக்கவங்க கூட தெளிவாயிடுவான். நஷ்டம், கஷ்டம், அவமானம், அவப்பேறு, இன்னல், துன்பம், லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க கூட நூத்துக்கு நூறு சரியாவான். அது அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரருடைய அருள்ல சொல்றேன். டைம் கிடைச்சா தாம்பரத்துல இருந்து ஏழு கிலோமீட்டர் மாடம்பாக்கம் திருக்கோவில்.
பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் ஒரு ஏற்ற வழியா இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
நூத்துக்கு நூறு. சென்னையில திருவொற்றியூருடைய வடிவுடைய கொடியுடையம்மன் கோயில இருந்து இந்த பக்கம் திருச்செந்தூர் முருகன் கோயில் வரைக்கும் சிவன் வழிபாடு தான். ராமேஸ்வரம் வரைக்கும் சிவன் கோவில் தான். இந்த பக்கம் குற்றாலநாதர் வரைக்கும் சிவன் கோவில் தான். கர்நாடகா மாநிலம் பார்டர் இருக்க வேண்டிய ஒசூர்ல இருக்க வேண்டிய தமிழ்நாட்டு பார்டர் வரைக்கும் சிவன் கோயில் தான். ஏகப்பட்ட சிவன் கோயிலை ரிசர்ச் பண்ணும் போதும் சர்ச் பண்ணும் போதும் அந்த கோயில் எதுக்கு, இந்த கோயில் உச்சி முடியிலிருந்து உள்ளங்கால கண்டக்காலில் இருக்க வேண்டிய தலைமுடி வரைக்கும் அங்கங்களுக்கும் இந்த சிவன் கோயில் தான் மருந்து. அப்ப கடன் நோய் இருக்கிறவங்க அதுக்குன்னு ஒரு சிவன் கோயில் இருக்கு. சட்ட சிக்கல்ல லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க காஞ்சிபுரத்துல சட்டநாதர் கோவில், வழக்கு தீர்த்த ஈஸ்வரன், அங்க போய் வழிபட்டு வந்தா வழக்கு பிரச்சனை போச்சு. இப்படி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் சிவன் தான் வழிபாடு. என்னை பொறுத்த வரைக்கும் பதினோரு வாரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடை அட்டன் பண்ணாலே வாழ்க்கையில வெற்றி தான். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
அருமையான தகவல்களுக்கு நன்றி ஐயா.
சிவாய நம.